பெங்களூர் மக்கள் நகரில் ஏற்படும் டிராபிக் தலைவலியில் இருந்து தப்பித்து பள்ளி, கல்லூரி, அலுவலகங்களுக்கு விரைவாக செல்ல மெட்ரோவை பயன்படுத்துகின்றனர். மெட்ரோவில் பயணிக்கும் பயணிகளுக்கு Bengaluru Metro Rail Corporation Limited சில கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. மெட்ரோ ரயில்களில் மற்றவர்களுக்கு தொந்தரவு தரும் வகையில் மொபைல் போன்களில் சத்தமாக பாடல்களை கேட்கக்கூடாது. ஹெட்போன்கள் தான் பயன்படுத்த வேண்டும். கர்ப்பிணி பெண்கள், மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்கப்பட்ட இருக்கைகளில் அமருதல் கூடாது. ரயில்களுக்குள் உணவுப் பொருட்களை சாப்பிடக்கூடாது. குட்கா மற்றும் பான் மசாலா பொருட்களை மெல்லுதல் கூடாது ஆகியவை நிபந்தனைகளாக உள்ளன. இது தொடர்பாக மெட்ரோ நிர்வாகம் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அறிவுறுத்திக் கொண்டு தான் இருக்கிறது. இது குறித்து விழிப்புணர்வு பிரசாரங்களையும் மெட்ரோ ரயில் நிலைய வளாகங்களில் ஏற்படுத்தி வருகிறது. மெட்ரோ நிர்வாகத்தின் எச்சரிக்கையை மீறும் பயணிகளுக்கு மீது மெட்ரோ ரயில்வே இயக்கம் மற்றும் பராமரிப்பு சட்டம் 2002-இன் கீழ் அபராதம் விதிக்கப்படுகிறது. மெட்ரோ ரயில்கள் பொது சொத்து என்றும் பயணிகளின் நடத்தை மற்றவர்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தாத வகையில் இருக்க வேண்டும் என்று அதிகாரிகள் தொடர்ந்து அறிவுறுத்தி வருகின்றனர். இருப்பினும் தொடர்ந்து இதுபோன்ற செயல்கள் அதிகரித்து வருவதால் அவரவர் வழியில் எடுத்து சொன்னால் தான் சரிப்பட்டு வரும் என மெட்ரோ நிர்வாகம் அதிரடி நடவடிக்கையில் இறங்கியது. கடந்த ஒரு வருடத்தில் பயணிகள் விதிமீறல்கள் தொடர்பாக 1 லட்சத்துக்கும் அதிகமான வழக்குகளை பதிவு செய்துள்ளது. அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களின்படி சத்தம் தொடர்பான குற்றங்களே அதிகம். ஹெட்போன்கள் இல்லாமல் உரத்த இசை அல்லது ஆடியோ கேட்டதற்காக 57,538 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கர்ப்பிணி பெண்கள், மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒதுக்கப்பட்ட இருக்கைகளை விட்டுக் கொடுக்க மறுத்த பயணிகளுடன் தொடர்புடைய 37,038 வழக்குகள் உள்ளன. மெட்ரோ ரயிலுக்குள் உணவு உட்கொண்டதற்காக 1,907 வழக்குகள், பயணம் செய்யும் போது குட்கா அல்லது பான் மென்றதற்காக 1,677 வழக்குகள், புகைப்பிடித்தல் அல்லது புகையிலை பயன்படுத்துதல் ரூபாய் 250 முதல் 500 வரை, மதுபோதையில் பயணம் செய்வது 500 மற்றும் ரயிலில் இருந்து வெளியேற்றப்படுதல், ரயிலுக்குள் உணவு உட்கொள்வது ரூபாய் 250, உரத்த இசை அல்லது சத்தம் ரூபாய் 250, சாதனம் பறிமுதல் செய்யப்படலாம். அனுமதியின்றி புகைப்படம், வீடியோ எடுப்பது ரூபாய் 500, டிக்கெட் இல்லாமல் பயணம் செய்வது ரூபாய் 50க்கு மேல், பெண்கள் பெட்டியில் பயணம் செய்யும் ஆண்கள் ரூபாய் 500 மற்றும் அடுத்த கிரேடுக்கு குறைப்பு. மெட்ரோ தண்டவாளத்தில் ஏறுவது, இறங்குவது ரூபாய் 250 முதல் 1000 வரை மற்றும் சிறை தண்டனை. அவசர அலாரத்தை தவறாக பயன்படுத்துதல் ரூபாய் 100 மற்றும் சிறை தண்டனை. பயணி ஒருவர் குட்கா சாப்பிட்டாலோ, தொந்தரவு செய்தாலோ அல்லது ஆக்கிரமிப்புடன் நடந்து கொண்டாலோ ஒவ்வொரு பெட்டியின் கதவுக்கும் அருகில் உள்ள அவசர டாக் பேக் பட்டனை அழுத்தலாம். இது நேரடியாக ரயில் நடத்துனருடன் இணைக்கும். அவர் அடுத்த நிலையத்தில் பாதுகாப்பு ஊழியர்களுக்கு தகவல் கொடுப்பார். புகார்களை உதவி மையத்தின் மூலமாகவும் தெரிவிக்கலாம். 1800 425 12345 கட்டணமில்லா எண்ணும் 0802 301 9111. ஒழுக்கத்தை பேணுவது ஒரு கூட்டு பொறுப்பு என்றும் அனைவருக்கும் பாதுகாப்பான மற்றும் வசதியான பயணத்திற்கு ஒத்துழைக்குமாறு பயணிகளை கேட்டுக்கொள்வதாகவும் மெட்ரோ அதிகாரிகள் தெரிவித்தனர்.